ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தைப்பூசம். இன்றைக்கி வந்து பக்கத்தில் எங்கள் ஊர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் அறுபடை முருகன் கோயில் கட்டியிருக்கிறாங்க. புதுசாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி நான் அதை பார்க்கலான்ட்டு புறப்பட்டேன். வாங்க, நீங்களும் போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். கோயிலுக்கு வந்தாச்சு. வாங்க கோயில் போய் பார்க்கலாம். Follow me.
அந்த கோயிலுக்கு போகலான்ட்டு போனோம். பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் கடையெல்லாம் வந்துருந்துச்சு. காலையிலேருந்து சரியான கூட்டம் அப்படின்னு சொன்னாங்க. முருகருக்கு திருக்கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் போகிற போது மணி 3:30க்கு மேலே இருக்கும். 3:30 மணிக்கு போய் அத்தனை கூட்டம் இருந்துச்சு ஓரளவுக்கு. பாருங்கள், கடை, பொம்மை கடை எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் சரி புதுசாக அந்த கோயிலுக்கு போயிருந்தோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா பரவாயில்ல, காட்டுக்குள்ளே அப்படியே அமைதியாக அழகாக சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், அந்த விநாயகர் நல்லா தீபம் போட்டோம். தீபம் போட்டுட்டு சாமி கும்பிட்டோம். விநாயகர் நல்லா அருமையாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, ராஜ விநாயகர் மாதிரி. கும்பிட்டு போனோம். படி கம்மியாக தான் இருந்தது. குன்று உள்ள முருகன் இல்லை, படி இருக்கிற முருகன் இது. அப்புறம் இடும்பன், கடம்பன், இடும்பன் ரெண்டு சாமி முன்னாடி இருந்தது. கும்பிட்டு முருகரை பார்க்க நேராக போயிட்டே இருந்தோம். அங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அழகென்ற சொல்லுக்கு முருகா என்று சொன்னாங்க இல்லையா, அது என்றைக்குமே பொய்யாகாது. அவ்வளோ அழகு முருகன். அதை கும்பிட்டு முருகரை கும்பிட்டோம். கொஞ்ச நேரம் மெய் மறந்து நின்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அறுபடை வீடு எல்லா முருகரும் இருக்குது. திருச்செந்தூர், அது பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, அறுபடை வீடு, ஆறுபடை வீடு வச்சுருக்குறாங்க. அதை சாமி கும்பிட்டு குங்குமம் சந்தனமெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வச்சுட்டு பாருங்கள், இன்னும் அந்த இடத்துல நின்று அவர் மெய் மறந்து பார்த்துக்கிட்டே கை கூப்பி நின்றுட்டே இருக்கலாம்னு இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது. வள்ளி தெய்வானையுடன் இருந்தார். அருமையான இடமும் கூட. அவ்வளோ அழகாக போய் அமர்ந்திருக்கிறார் முருகர் அங்கே. பாருங்க, திருக்கல்யாணம் பண்ணின இடம் அது. வள்ளி தெய்வானை பாருங்கள், திருக்கல்யாணம் பண்ண இடம் சூப்பராக இருக்குது பாருங்க, அருமை. நீங்களும் இங்கே வாங்க, தரிசனம் பண்ணிட்டு போங்க.